வணக்கம். போன டைம் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த தட்டைப்பயிரெல்லாம் காய வச்சிருந்தாங்களா, அதெல்லாம் போய் எருமை மேய்ஞ்சிருச்சுல, அது மேய்ஞ்சி ஃபுல்லாக சாப்பிட்டுருச்சு. ஒன்றும் 10 கிலோக்கு மேலே போட்டிருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கே வரும் அந்த பருப்பு. அந்த மாதிரி தான் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. மொத்தம் தின்றுச்சு, ஒன்றுமே இல்லைங்க அதில். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா அடிக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ணுறப்ப தடுத்துக்கிட்டாரு, விடமாட்டேன்ட்டாரு. போனா போயிட்டு போகுது போ அப்படின்ட்டு. நல்லா செமையா வெளுத்து வாங்கிருச்சுங்க. 2 பேரும் கப்பு சுப்புன்னு அப்படியே பட்டக்கு பட்டக்கு பொழிச்சுக்கிட்டு கப்பு சுப்புன்னு நின்றுக்கிட்டு அப்படியே. அப்புறம் பிள்ளைகள் ரொம்ப அடிச்சுட்டு நோகடிச்சிட்டுமே அப்படின்ட்டு பக்கத்துல ஒருத்தர் இருக்காங்க, அவங்களாம் ஃப்ரெண்டு. அப்பாவுக்கு வந்து செம ஃப்ரெண்டு. இந்த எங்க தோட்டம் முடிச்சு இப்போ 60 வருஷம் ஆகுது, 62 வருஷம். 62 வருஷத்துக்கு அவங்களும் பழக்கம். இந்த தோட்டம் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நானே பிறந்திருக்கிறேன். எங்க சின்னண்ணா பிறந்து 40 நாள் குழந்தையில அந்த தோட்டம் பிடிச்சது. 62 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் எங்க அப்பா அந்த பிள்ளைகளை அடிச்சு மனசு ரொம்ப நோகடிச்சிட்டு அப்படி என்ன பண்றேன்ட்டு திட்டிட்டு ரொம்ப நேரம் திட்டிட்டு இருந்தாரு. அடிச்சா ஒரு அளவு இருக்குது, இப்படி அடிக்கக்கூடாது. எங்க அம்மா கொஞ்சம் கோவம் அதிகம் வரும், ஆனா நல்லா பார்ப்பாங்க. கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்குமான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. அப்புறம் பக்கத்து தோட்டத்துல போய் அப்ப கொஞ்சம் ஒரு 5 கிலோமீட்டர் போனா ஒரு சினிமா தேட்டர் இருக்குது. அதுவும் கிராமம் தான், ஆனா சினிமா தேட்டர் இருக்கும் அதுல. சினிமாவுக்கு போங்க எல்லாம் சேர்ந்து அப்படின்னு எங்க அப்பா போய் அவங்களை கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்துட்டு <clears throat> சினிமாவுக்கு போனோம். நான் ஓரளவுக்கு நார்மலுக்கு வந்துட்டேன். சினிமாவுக்கு போறது அப்படின்னு கொஞ்சம் நார்மலுக்கு வந்துருச்சு. எங்க சின்ன வரல வரலன்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்க அப்பா சொல்லி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, அப்பவுமே எங்க அண்ணா பேசாம அமைதியா வந்தாங்க. நானும் பேசல, அமைதியா வந்துட்டு போய் சினிமா பார்த்துட்டு வந்தோம். மறுநாள் கூட அந்த வேதனை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் அப்படி இப்படி மறந்துட்டோம். கொஞ்சம் அதை யாரா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா சொல்றப்ப அந்த இது திரும்பவும் செய்ய மாட்டாங்க. சும்மா மெதுவா சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இதை வந்து இவ்வளவுதானா பண்ணா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொன்னா மட்டும்தான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இது. அதுக்கடுத்து வந்து இந்த சைக்கிள் பழகிறதுக்கு எங்க அண்ணாவெல்லாம் 2 பேரும் பழகி ஓட்டிக்கிட்டாங்க. எங்க அப்பா போய் போய் பழகி விட்டு பழகிட்டாங்க. எனக்கு பழகி விடுறதுக்கு அப்பாவுக்கு வேலை அது இதுன்னு இருக்கிறதுனால சைக்கிள் ஓட்டிக்க சொல்லுவாங்க. பழகுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா அந்த காலத்துல சைக்கிள் இருக்கிறதே பெருசுங்க. இன்னைக்கு வண்டி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி சைக்கிள் இருக்குது. அப்புறம் வீட்டுல சும்மா இருக்கிறப்ப சைக்கிள் எடுத்து ஓட்டிட்டு இருப்பேன். ஓட்டுறப்ப சீட்டில் உட்காந்து மேல சீட்டில் உட்காந்து ஓட்டணும்னு இந்த குரங்கு பெடல்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சைடா ஓட்டிட்டு போறது, அந்த மாதிரியே கொஞ்ச நாள் ஃபர்ஸ்ட் வந்து ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பழகி அதுக்கப்புறம் நானாவே பழகிக்கிட்டேன். அந்த சீட்ல உட்காந்து நான் ஓட்டுறதுக்கு மட்டும் எங்க அப்பா கையை பிடிச்சிட்டு பின்னாடி ஓட்ட சொன்னாரு. சரி நானும் ஓட்டுனேங்க. சீட்டில உட்கார வச்சு ஓட்டுனா கால் கொஞ்சம் எட்டல. 12 வருஷம் இருக்கு அப்ப அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சரி அப்பா புடிச்சிருக்கிறாருல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி போட்டு நானும் ஓட்டிட்டுங்க. அப்படி ஓட்டிட்டா அவர் இப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்டாரு, போகட்டும் அப்படின்ட்டு. அப்படியே பழகி நம்ம பிடிச்சிருக்க மாதிரியே இருக்கட்டும் நினைச்சிட்டு ஓட்டி இருந்து கொஞ்சம் தள்ளி விட்டாரு. அப்புறம் பார்த்தா பேலன்ஸ் பண்ண முடியல. டக்குன்னு போய் சிட்டி அந்த என்னது ஐயோ அது என்ன குழி சொல்லுவாங்க, டிச்சு குழி, டிச்சு குழி குழி தோண்டி வச்சிருப்பாங்களே, மண்ணெல்லாம் எடுத்துட்டு ரோட்டோரத்துல, மெயின் ரோட்டோரத்துல இந்த மண்ணெல்லாம் ரோட்டுக்கு தண்ணி மழை பெஞ்சுன்னா அரிக்காம இருக்க எடுத்து போட்டு அந்த இது இருக்கும் குழி, அதுல போய் தொப்புன்னு விழுந்த பாத்துக்கோங்க சைக்கிள் போட்டு.
சைக்கிள போட்டு நானும் விழுந்தேன். அப்புறம் எங்க அப்பா ஒண்ணுமே சொல்லல, திட்டல. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணு அப்படிங்கிறாரு. அப்புறம் அன்னைக்கு போட்டுக்கிட்டு ஒரு 2 4, 5 டைம் அப்படியே இது பண்ணிட்டு அப்புறம் சைக்கிள்ல உட்காந்து ஓட்டி பழகிக்கிட்டேன். உட்காந்து ஓட்டி பழகுனதுக்கப்புறம் ஏதாவது போய் ஜாமான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா, சைக்கிள்னா தான் பறக்கிறமே, எனக்கு ரொம்ப பிடிக்குமே. சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு வந்துடுறது. எங்க அண்ணாவும் சொல்லுவாங்க போய் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. இல்ல நான் போய் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்னு ஓடுவேன். பாலெல்லாம் கொண்டு ஊத்துறதுக்குலாம் சைக்கிள்ல நான் என்னை கொண்டு வர சொல்லுவாரு. நான் கொண்டு ஊத்திட்டு வருவேன். அந்த மாதிரி ஊத்துறப்ப ஒரு டைம் வந்து சைக்கிள கீழ போட்டு விழுந்துட்டேன். கீழ போட்டு விழுந்து பாலுமே கொஞ்சம் கொட்டி போச்சு. விழுந்துட்டப்ப அந்த பெடல் இருக்கும்ல சுத்துறது இப்படி, அது வந்து கொஞ்சம் உள்ள வந்து அப்படியே வளைஞ்ச மாதிரி வந்துருச்சு. ஐயய்யோ! வீட்டுக்கு போனா திட்டுவாங்களே அப்படின்னு ஒரு பயம் எனக்கு வந்துருச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க தான். எனக்கு அண்ணா அண்ணா மொற வேணும். அவங்ககிட்ட போய், அண்ணா இத கொஞ்சம் வளைவு எடுத்து குடுங்கண்ணா. அவரும் எங்க அப்பா அடிச்சு போடுவாரு, திட்டுவாரு அப்படின்னு பயந்துட்டு சொல்லங்காட்டி, அவரும் எவ்வளோ நேரம் தட்டி பார்த்தாரு. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது இரும்பு. அது எப்படி செட் ஆகும்? ஆகல. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போனேன். அந்த இது வந்து அந்த பெடல் வந்து சுத்துறப்ப டொடக்கு டொடக்குன்னு உரசி உரசி வந்துச்சு. அப்புறம் எங்க அப்பா சொல்லுங்காட்டி எங்க அப்பா ஒண்ணும் சொல்லல. எங்க அம்மா புடிச்சு ரெண்டு திட்டுனாங்க. என்னண்ணா நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா எங்க அம்மா திட்டுனாலும் எனக்கு வந்து ஒரு செல்வாக்கா எல்லாமே வாங்கி கொடுத்து பார்த்தாங்க. எங்க அம்மா நினைச்சிட்டு இருந்தாங்களாம், கல்யாணம்லாம் பண்ணக்கூடாது, அந்த கஷ்டத்துல நரகத்துல போய் நம்ம பிள்ளை வேதனைப்படக்கூடாது, எப்படியெல்லாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து கேணியில வந்து நீச்சல் பழக்கிறது. நீச்சல் பழக்கிறது அப்படித்தான். அந்த சொரக்கு குடுக்குன்னு சொல்லுவாங்க. சொரக்காயி காஞ்சிருச்சுன்னா இருக்கும்ல, அதுல வந்து கயிறெல்லாம் சுத்தி போட்டு நல்லா பின்னி கொடுப்பாரு போய் பழக சொல்லி. எங்க அண்ணாவங்க எல்லாமே பழகிட்டாங்க. நான் தான் லாஸ்ட்டு. அது போய் பழகணும்னா கீழ கீழ போயிரும் ஃபர்ஸ்ட்டு. இருந்தாலும் அந்த சொரக்குடுக்கி இருக்கிறனால அது தம் பிடிச்சி தாட்டிக்கும். அப்புறம் அப்படியே ஒரு 4, 5 நாள் பழகுறப்ப பழகிக்கிட்டேன். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணாரு, மேல நின்னுகிட்டு இருந்தோம் எல்லாரும். குளிக்க போலாம் அப்படின்னு கேணிக்குள்ள போய் உள்ள தாண்டலாம் அப்படின்னு நின்னுகிட்டு இருந்தோம். மேல இருந்து குதிக்கிறது. தண்ணி நிறைய இருக்கும். எங்க அப்பா என்ன பண்ணாரு தெரியுங்களா? அவங்க எல்லாம் நின்னுகிட்டு இருக்காங்க. என்னை தூக்கி தொப்புன்னு கேணிக்குள்ள போட்டாரு. <laughs> எவ்வளோ ஐயோ! உயிரே போற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒண்ணுமே தெரியல. கீழ போய் முட்டிக்கிட்டு மேல வந்தேன். வந்ததே அப்புறம் நானா கை கால்லாம் ஆட்டி நீச்சல் அடிச்சு வந்துட்டேன். அந்த இதெல்லாம் மறக்க முடியாது. அப்படிலாம் எங்க அப்பா பார்த்துட்டு இருப்பாரு. ஒவ்வொரு விஷயமும் அவங்க பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தெரியுது. வருத்தமா இருக்குது இப்போ வந்து. ஏன்னா 2 பேருமே இறந்துட்டாங்க. அப்படி சொல்லும்போது கொஞ்சம் வருத்தமா இருக்கும். தண்ணி நைட்ல செடிகளுக்கெல்லாம் மிளகாய் செடி, ராகி அதெல்லாம் செடி போட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து நைட்டு தண்ணி கட்டுறதுக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தர். ஒரு நாளைக்கு என்னை எழுப்புவாங்க, ஒரு நாளைக்கு சின்ன அண்ணாவ, ஒரு நாளைக்கு பெரிய அண்ணாவ. அப்படி எழுப்பி வந்து அந்த பாத்தியில பாஞ்சிருச்சா தண்ணி இல்லையான்னு பார்த்து சொல்லணும் அவர்கிட்ட. அந்த மாதிரி போறப்ப ஒரு நாள் போய் நான் என்ன பண்ணேன், பயங்கர குளிருங்க பனிக்காலம். என்னால நிக்கவே முடியல. என்ன பண்ணேன், போய் என் காட்டுக்குள்ள ஒரு 2, 3 பாத்தி தண்ணி பாய வரைக்கும் அந்த போக வரைக்கும் இருந்துட்டு, அப்பாட்ட சொல்ல கொள்ளாம ஓடியாந்துட்டேன் வீட்டுக்கு. <laughs> என்னால அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் பார்த்துட்டு சத்தமா கூப்பிட்டாரு. அப்புறம் மறுபடியும் இங்க வந்துட்டேன் அப்படின்னேன். அவர் ஒண்ணும் சொல்லல. அவரா பார்த்து கட்டிக்கிட்டு இருப்பாங்க தண்ணி. நைட்டெல்லாம் தோட்டத்துல வேலை செய்வார். பகலெல்லாம் கூலி வேலைக்கு போயிட்டு எங்களை காப்பாத்துனாங்க. மறுபடியும் சொல்றேன் வேற இதுல.